Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்க இன்னும் ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடிய இன்னொரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னென்ன லா காலேஜஸ் இருக்கு, எங்கெங்க இருக்கு, பிளஸ் பிரைவேட் லா காலேஜஸ் எங்கெங்க இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ற விதமா தான் இன்னைக்கு எத்தனை லா காலேஜ் கவர்மெண்ட்ல இருக்கு, பிளஸ் பிரைவேட், அதுவும் நம்ம டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட எவ்வளவு law colleges, private law colleges வந்து இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். So first of all government law college என்னங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஸோ சென்னையில இருக்கக்கூடிய doctor Ambedkar government law college, Pattaraperumbudur law college, அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் தாலுகால இருக்கு. அண்ட் அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இதே சென்னையில இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜ் புதுப்பாக்கம்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வரும். அண்ட் அடுத்த வைஸ் பார்க்கும்பொழுது government law college Madurai and government law college Tiruchirappalli and government law college Coimbatore and government law college தனியா செங்கல்பட்டுல ஒன்று இருக்கு. And government law college Vellore and government law college Villupuram and government law college Dharmapuri and Ramanathapuram and Salem, Namakkal, Theni. So இவ்வளோ மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட கவர்மெண்ட் லா காலேஜ்ல அண்ட் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன் காரைக்குடி, மொத்தம் 15 கவர்மெண்ட் லா காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட தான் இருக்கு. ஸோ இந்த 15 லா காலேஜோட அட்மிஷன் தான் வந்துட்டு இப்ப கம்மிங் மே மந்த் 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கும் அண்ட் ஜூன்ல வந்துட்டு ஆஃப்டர் டிகிரியோட ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டி வந்து பாத்தீங்கன்னா எல்எல்பிக்கான கோர்சஸ்க்கான அட்மிஷனும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. மொத்தம் 15 லா காலேஜஸ் வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. ஸோ நீங்க வந்துட்டு எங்க படிக்கணும் அப்படிங்கறத நீங்க இதுல இருந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் உங்க பர்சன்டேஜ் அண்ட் கவுன்சிலிங் ஏத்த மாதிரி தான் நீங்க சூஸ் பண்ணக்கூடிய காலேஜ்ல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு காலேஜ் கிடைக்கும். அதனால இவ்வளவு 15 லா காலேஜ் இந்தந்த பிளேஸ்ல இருக்கு. எந்த லா காலேஜ் கிடைச்சாலும் ஓகே, சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் லா காலேஜ்ல ஃபீஸ் ரொம்ப லோ. அது மட்டும் இல்லாம நம்ம டிஸ்ட்ரிக்ட் குள்ள படிக்கும், ஐ மீன் நம்ம ஸ்டேட் குள்ள படிக்கும் போது உங்களுக்கு இன்னுமே நிறைய டெப்தா நாலேஜ் டெவலப் பண்ணிக்க முடியும். அதனால வந்துட்டு ஏதாவது வேற ஒரு ஊர்ல கிடைக்குது, வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்குது, போக வர ரொம்ப தூரம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் ஹாஸ்டலே இல்லைனாலும் நம்ம பிரைவேட் ஹாஸ்டல் கூட எடுத்து படிச்சுக்கலாம். ஆனா கவர்மெண்ட் லா காலேஜ்ல நீங்க ஒரு இயர்க்கே உங்களுக்கு 10,000 கூட செலவாகாது. நீங்க ஒன்ஸ் ஒரு பிரைவேட் போறீங்கன்னா கண்டிப்பா 1 lakh இல்லாம உங்களால வந்துட்டு 1 இயர் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அதனால கவர்மெண்ட் லா காலேஜ்ல எந்த மாவட்டத்துல கிடைச்சாலும் சரி நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ணி. ஓகே, பிரைவேட் லா காலேஜ் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். நம்மளோட சேலம்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் லா காலேஜ் அண்ட் திண்டிவனத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதி லா காலேஜ் அண்ட் அதுக்கப்புறம் மதர் தெரசா லா காலேஜ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அண்ட் இதுக்கப்புறமேட்டி அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா GTN law college Dindigul district and KMC college of law Tiruppur district and Erode law college ஈரோட்ல இருக்கு. And S Thangapazham law college Theni டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. Sorry, Thulasi law college of women தூத்துக்குடியில இருக்கு. முகில் காலேஜ் ஆஃப் லா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ மொத்தமா கிட்டத்தட்ட 9 பிரைவேட் லா காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட அஃபிலேட்டட்ல இருக்கு. நீங்க இந்த பிரைவேட் லா காலேஜ்ல கூட ஜாயின் பண்ணலாம். அண்ட் இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒன்ஸ் கவர்மெண்ட் லா காலேஜ்ல அப்ளை பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல கவர்மெண்ட் லா காலேஜ்ல உங்களுக்கு சீட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல என்னன்னா அடுத்ததா எங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிரைவேட் லா காலேஜ்ல கவுன்சிலிங் மூலமா நீங்க போனீங்கன்னா, அதாவது நம்மளோட கவர்மெண்ட் கவுன்சிலிங் மூலமா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபீஸ் குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஃபீஸும் வந்து பாத்தீங்கன்னா குறைப்பாங்க. நீங்க டைரக்டா போய் அட்மிஷன் போடுறதும் நம்மளோட கவுன்சிலிங் மூலமா எல்லாருக்கும் கிடைக்காது, குறிப்பிட்ட பர்சனுக்கு மட்டும் கிடைக்கும். இப்ப கட் ஆஃப் லாஸ்டா வந்துட்டு ஒரு 85ல முடியுதுன்னா அடுத்ததா ஒரு 83, 82ல இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் லா காலேஜுக்கு சஜெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மெயிலும் வந்துரும். ஸோ அதை தொடர்ந்து நீங்க போயிட்டு கவர்மெண்டோட கவுன்சிலிங் மூலமா போகும்போது உங்களுக்கு ஃபீஸ் குறையறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஆனா நீங்க பிரைவேட் லா காலேஜ்ல நான் தனிப்பட்ட முறையில போய் ஜாயின் பண்ணணும்னா நீங்க இங்க இருக்கக்கூடிய 9 லா காலேஜ்ல எப்ப வேணாலும் போயிட்டு நீங்க அட்மிஷன் ப்ராசஸ் கேட்டுட்டு நீங்க அவங்களோட அட்மிஷன் டேட் அன்னைக்கு போயிட்டு அப்ளிகேஷன் போட்டுட்டு நீங்க டைரக்டா வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். பட் ஒவ்வொரு காலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நீங்க அங்க போயிட்டு டைரக்டா நீங்க அந்த காலேஜ்ல அப்ரோச் பண்ணி ஃபீஸ் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டுட்டு தான் நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க இன்னைக்கு இந்த வீடியோட மெயின் பர்பஸ் என்னன்னா, எவ்வளோ government law college இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 government law college இருக்கு, 9 பிரைவேட் லா காலேஜ் இருக்கு. இதுதான் நம்ம தமிழ்நாட்டுல dr ambedhkar law university யோட அஃபிலியேட்டட்ல இருக்கக்கூடிய லா காலேஜஸ். ஸோ இதற்கு அடுத்தபடியா நெக்ஸ்ட் அட்மிஷன் ப்ராசஸ் பத்தின வீடியோஸை வந்துட்டு நான் தொடர்ந்து அப்டேட் பண்றேன். அண்ட் இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.